வணக்கம் dpk talks. Devayani அவங்களோட மகள் iniya அவங்கள பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். saregamapa one of the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க தான் iniya அவங்க. இவங்களோட அம்மா தேவயானி அவங்க. இவங்களோட அப்பா இயக்குனர் ராஜ்குமார் அவங்க. இவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்களோட பெயர் பிரியங்கா. iniya அவங்க 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க ஏஆர் ரஹ்மான் இன்ஸ்டியூட்டில் தான் இசையை கற்றுக்கிட்டாங்க. அதுவும் முறையாக இசை மட்டும் இல்லாமல் பரதநாட்டியம், கித்தார், கீபோர்டுன்னு எல்லா பயிற்சிகளையுமே கற்றுத் தேர்ந்தவங்க. இதே போல் இவங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ், சிலம்பம், பாக்ஸிங், குங்ஃபூன்னு மற்ற போட்டிகள்லையுமே பங்கேற்று பரிசுகளுமே வென்றிருக்காங்க. iniya அவங்க ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் MBBS ஆகணும்னு தான் தேவயானி அவங்க விருப்பப்பட்டிருக்காங்க. இந்த விருப்பத்தை அவங்களோட மகள்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் iniya அவங்க நான் மீடியா இண்டஸ்ட்ரியை தான் சூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அதில் நான் பெரிய ஆளாவேன் அப்படின்னு தேவயானி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. என் பொண்ணுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சால் போதும், அதுதான் பெற்றவங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவயானி அவங்களுமே iniya அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் iniya அவங்க MOP Vaishnav காலேஜில் விஸ்காம் எடுத்து படிச்சுட்ருக்காங்க. இசைனா அவ்வளோ பிடிக்கும், அதனால தான் ஏஆர் ரஹ்மான் இன்ஸ்டியூட்லேயே போய் இவங்க முறையாக இசை கற்றுக்கிட்டாங்க. இதே போல் நடிக்கணும்னு என்னோட மிகப்பெரிய ஆசைனும் அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போது நடிப்பு கிளாஸுமே கற்றுக்கிட்டு இருக்காங்க iniya அவங்க. saregamapa ஷோக்கு அப்புறம் இப்போது சமீபத்தில் அவள் விகடன் விருதுலையுமே இவங்க விருது வாங்கியிருக்காங்க. இதே போல் இன்னும் சில விருதுகளுமே இவங்களுக்கு அடுத்தடுத்து கிடச்சிட்டு வருது. தன்னோட திறமையால் தான் நான் முன்னேறணும், என்னோட அப்பா அம்மாவால் இல்லைன்றத ரொம்பவும் கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க iniya அவங்க. கண்டிப்பாக வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகையாகவும் மிகப்பெரிய ஒரு பிளேபேக் சிங்கராகவும் அவங்க மாறுவாங்கன்றதில் எந்த மாறுபட்ட கருத்துமே இல்லை. iniya அவங்க மென்மேலும் மிகப்பெரிய அளவில் வளர dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.